திருப்பத்தூர் கலெக்டர் அலுவலகத்தில் தற்காலிக துப்புரவு பணியாளர்கள் சம்பளம் வழங்கவில்லை என மனு அளித்தனர். மனு அளித்தவுடன் கைமேல் பலன், கலெக்டர் நடவடிக்கை. திருப்பத்தூர் நகராட்சியில் 36 வார்டுகள் உள்ளன. இதில் பல வார்டுகளில் தற்காலிக பணியாளர்கள் 123 நபர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்கு 2 மாதங்களாக சம்பளம் வழங்கப்படவில்லையாம். இதனால் தற்காலிக துப்புரவு பணியாளர்கள் திருப்பத்தூர் நகராட்சி அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டம் செய்தார்களாம். ஆனால் எந்த பலனும் இல்லையாம். இதனால் திருப்பத்தூர் கலெக்டர் அலுவலகத்தில் கலெக்டர் தர்பகராஜ் அவர்களை சந்தித்து தற்காலிக பணியாளர்கள் மனு அளித்தனர். மனு அளித்தவுடன் அவர்களுக்கு கைமேல் பலன் கிடைத்தது. மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் மனுவை பெற்றுக்கொண்டு தற்காலிக பணியாளர்களுக்கு உடனடியாக சம்பளம் வழங்க வேண்டும் என உத்தரவிட்டார். பின்பு ஒப்பந்த பணியாளர்கள் சம்பளத்தை பெற்றுக்கொண்டு என்னை வந்து சந்தியுங்கள் என கூறினார்.